ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் புதுசாக குழந்தை பிறந்திருக்க தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய இஞ்சி சாறு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து குழந்தைகளுக்கு ஜீரண சக்தி அதிகப்படுத்தும். தாய்ப்பால் வழியாக போய் குழந்தைகளுக்கு வந்து ஜீரண சக்தி ஏற்படுத்துறதுக்காக இந்த ரெசிபி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கோம். இது கிட்டத்தட்ட 100 கிராம் இருக்குமா? 100 கிராம் இஞ்சி. என்னக்கா இது வந்து ஃபஸ்ட் நறுக்கிடலாம்.
ம் 100 இருக்காது, 50.
50 கிராம் இருக்கும். ஓகே, கொஞ்சம் சும்மா மீடியம் சைஸாகவே நறுக்கினா போதும். என்ன அடுத்தது பூண்டு.
ம்
பூண்டு வந்து சும்மா ஒரு 2 பூண்டு போதும். 2 பூண்டு அரிசி. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சிருக்கோம். ஃபஸ்ட் இதை அரைச்சிட்டு இதை வடிகட்டிடணும். என்ன எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்துகிட்டு நல்லா தண்ணி மட்டும் முதல்ல வடிச்சிடலாம். வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி இன்னொரு வாட்டி அரைக்கணும் அந்த சக்கையை.
ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டு அதில் இதெல்லாம்
நல்லா புழிஞ்சு எடுத்துடணுமா.
இப்போ மறுபடியும் இந்த சக்கையை இன்னொரு வாட்டி அரைச்சிடணும்.
கேட்டுச்சா? மறுபடியும் சக்கையை கூட தண்ணி சேர்த்து மறுபடியும் இன்னொரு வாட்டி அரைக்கணும். ஓகே, இப்போ மறுபடியும் அரைச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம். மறுபடியும் இப்போ வந்து இதை வடிகட்ட போகிறோம். இவ்வளோதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். என்ன
2 கிளாஸ் இல்லை, ஒரு ஒன்று இல்லை ஒன்றரை
1.5 கிளாஸ் தண்ணி. ஓகே,
நீ குடிப்பேன்னா 2 கிளாஸ் கூட வச்சுக்கோ.
முடியாது, போதும்டா சாமி, இதுக்கு மேலே தாங்க முடியாது குருநாதா.
இது நல்லா எடுத்துட்டு இது புழிஞ்சி இதை எடுத்து இது அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு அந்த இதை வந்து அப்படியே படிஞ்சிடும்.
ஓகே ஓகே, இதை அப்படியே வச்சிடணுமா கொஞ்ச நேரத்துக்கு?
ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சாச்சுன்னா அது அப்படியே
ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே இதை விட்டுட்டிங்கன்னா அப்படியே இந்த சாறு மட்டும் தண்ணி மட்டும் மேலே இருக்கும்.
நான்
அதில் இருக்க இந்த மேலே திப்பிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கீழே இருந்து அப்படியே தங்கிரும். அதுக்கப்புறம் மேலே இருக்க தண்ணி மட்டும் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ இதை தெளிஞ்சிட்ருக்கு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி தாய்ச்சி அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து இப்போது கொஞ்சம் ஃபில்டர் ஆகிட்டுருக்கு. அதாவது அந்த நாருன்னு சொன்னோம்ல, பவுடர் மாதிரி வருமா, அது வந்து அடியில் தங்கிட்டுருக்கு. ஸோ அது அடியில் தங்கிட்டு இருக்க டைம்லேயே நம்ம இதை வந்து ஆன் பண்ணி ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆமாம், கீழே பவுடர் மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி பவுடர் மாதிரி இருக்குது.
இது
இப்போ இந்த பவுடர் மாதிரி இருக்குது, வெளியே வந்துச்சுல, இது நம்மளுக்கு யூஸ் இல்லை. சரியா? இது தூர போட்டுடலாம். இது மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கோம். சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். கொதிச்சு வரும்ல, கொதிச்சு வரும்போது நம்ம இதில் ஹனி சேர்த்துக்கலாம்.
இஞ்சி சூடு பண்ணாமல் குடித்தாக்கா வயிற்றுல புண்ணு இருக்கும்ல, அது காம்பும்.
Okay okay.
அதனால அது ரொம்ப கொதிச்சதுன்னா ஒரு மாதிரி திரி திரியாக பிரிஞ்சு அப்படி தெரிஞ்சு போகிற மாதிரி அப்படி.
ஹனி அப்படியே காமிச்சிடுவேன்க்கா. இது வந்து சுத்தமான தேனுங்க. நம்ம ஏற்கனவே தேனி எடுக்கிற வீடியோக்கு போயிருந்தோம் பாருங்க, அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அங்கே போய் வாங்கிட்டு வந்த தேன் இது, சுத்தமான தேன். 1 லிட்டர் வந்து 250 ரூபான்னு நினைக்கிறேன். 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கூட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க கொரியரில் கூட அனுப்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்டு பாருங்கள், சரிங்களா? ஸோ அடுத்ததாக இப்போ கொஞ்சம் கொதி வந்துருச்சுல்ல, லைட்டாக பபுள்ஸ் வந்த மாதிரி தெரிஞ்சுது. சூடாயிருக்கு என்ன இப்போ தான்?
கொதிக்கலாம் வேண்டாம், லேசாக சூடானா போதும்.
ஓகே ஓகே, சூடான உடனே வேணுமா இது ஊற்றிடலாம் அப்போ தேன்.
இந்த ஓரத்தில் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும்.
ஜோயில் வேறு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதில் வந்து லைட்டாக ஒரு கொதிக்க ஆரம்பிக்கிற சைட்லலாம் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேன் ஊற்றிடலாம்.
3 ஸ்பூன் தேன்
3 ஸ்பூன் தேன் ஊற்றணும். அதாவது 1 கிளாஸ் தண்ணி நம்ம சேர்த்துருக்கோம், அதுக்கு வந்து 3 ஸ்பூனு ஹனி ஊற்றணும். ஜோயில் கத்துறது வீடியோ எடுத்து கேட்கும்னு நினைக்கிறேன் அநேகமா. ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நல்லா புகை புகையாக வந்துருச்சு. கொதிக்க ஆரம்பிக்கல, ஆனால் கொதிக்க ஆரம்பிச்ச ஸ்டேஜ். இன்னும் கொதிக்கலை, சரிங்களா? இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடுங்க கேஸை. அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் நல்லா ஆற விட்டுட்டு கட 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 கடன்னு குடிச்சிடணும். மூச்சை அடக்கிட்டு குடிச்சிருங்க. காஃபி டீலாம் குடிக்கிற மாதிரி ருசிச்சு ருசிச்சு குடிக்கணும்னு நினைக்காதீங்க. அப்படி குடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி எரிப்பு மாதிரி இருக்கும். அதனால இது அப்படியே தம் அடக்கிட்டு குடிச்ச மாதிரி குடிச்சு முடிச்சிருங்க, சரிங்களா? இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஆற வச்சாச்சு. ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி மேலே அப்படியே இதாகி வந்துருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு வீடியோவில் கிளியரா? ஒரு மாதிரி செப்பரேட் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இனிமேல் இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம குடிச்சிடலாம்.
அவ்வளோதான், இப்போ ஊற்றியாச்சு. இதை அப்படியே எடுத்து குடிச்சிடலாம். இது வந்து மெயினாக எதுக்காக யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறோம்ல, ஸோ அப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படுற அந்த வாய்வு பிரச்சனை, அதாவது அவங்களுக்கு ஜீரணம் வந்து சீக்கிரமாக ஆகிறதுக்கு தாய்ப்பால் வழியாக இது போய் ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால் பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு இது கொடுங்க. இயர்லி மார்னிங், அதாவது ஒரு இயர்லி மார்னிங்னு இல்லை, ஒரு காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே இதை வந்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்க குடிச்சு அவங்க வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணும்போது தாய்ப்பால் வழியாக போயிட்டு குழந்தைங்களுக்கு ஜீரண சக்தி அதிகமாக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக தாய்மார்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து நீங்களும் பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய்.